இந்த Aim, luck, talent இந்த மூணுமே சேர்ந்து எப்பயுமே ஒருத்தங்கிட்ட முழுமையாக அமையறதே இல்லை. அதாவது ஏதாவது ரெண்டு க்ரைட்டீரியா இருக்கிற ஒரு இடத்துல மீதி ஒன்று இல்லாமலே போயிடுது. அதாவது லக்கும் டேலண்ட்டும் இருக்கும், ஆனால் எய்ம் இருக்காது. எய்மும் டேலண்ட்டும் இருக்கும், ஆனால் லக்கு இருக்காது. லக்கும் எய்மும் இருக்கும், ஆனால் Talent இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு மூணு கேட்டகரி, அதாவது மூணு வகையான பசங்க இருக்காங்க. இப்போ நான் சொன்ன கேசஸ் தான். Aim, luck இருக்குது, Talent இல்லை. Talent அண்ட் luck இருக்குது, Aim இல்லை. அதே போல் மீதி இன்னும் ஒரு கேஸு. ஆனால் இந்த மூணு பேருமே லைஃப்பில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த Aim இல்லாதவனுக்கு வந்து this is going to be irrespective. ஏன்னா எய்ம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இது வரைக்கும் வாழ்ந்த லைஃப், இது வரைக்கும் நம்ம அனுபவித்த ஃபெயிலியர்ஸை வந்து அதை வச்சு கம்பேர் பண்ணி ஜெயிச்சோமா இல்லையான்னு சொல்ல முடியும். ஆனால் மீதி அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு Aim இருக்குது பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணும். அவங்க எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ மூணு பேர் இருக்காங்கல்ல, இந்த Aim இருக்கிற